உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 2025வது வருஷத்தோட முடிவில் இருக்கோம். அடுத்த வருஷமான 2026ல் எப்படி சேமிச்சா ஒரு பவுனில் இருந்து 10 பவுன் வரைக்கும் தங்கத்தை சேர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் கோல்டை எப்படி வாங்கலாம், எந்த டேட்டில் வாங்கலாம், இந்த 2026வது வருஷத்தில் நான் எப்படி தங்கத்தை வாங்க போகிறேன் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர்றது என்னங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்களை உங்களால் உடனுக்குடனே பார்க்க முடியும். நம்ம சேனலில் gold saving tips, money saving tips, house wife எப்படி வீட்டில் இருந்தே ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும், ரிஸ்கே இல்லாத கவர்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் பலவிதமான வீடியோஸ் போட்டிருக்கோம். அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தங்கத்தோட விலை எங்கேயோ போயிடுச்சு, இனிமேல் அதெல்லாம் நம்மளால் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? போன வருஷம் வரைக்கும் தங்கத்தோட விலை என்னவா இருந்துச்சு? ஒரு கிராம் 5000 இல்லை 6000த்தில் இருந்துச்சு. இன்றைக்கி இருக்கிற விலையோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அது குறைவான விலை தான். ஆனால் அந்த விலையில நம்ம வாங்கினோமா? இல்லை. இன்னும் ஃப்யூச்சரில் விலை அதிகமாகும் தான் சொல்கிறாங்களே தவிர யாரும் குறையும்னு சொல்லலை. நம்மளுக்கே தெரியும், தங்கத்தோட விலை 1000 1500ன்னு ஏறும்போது அது குறையிறது பார்த்திங்கன்னா 50 100ன்னு தான் குறையும். நம்ம தாத்தா பாட்டி காலத்திலேருந்து இது வரைக்கும் தங்கத்தை வாங்கி நான் கெட்டு போனேன் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆள் கூட இருக்க மாட்டாங்க. லாங் டேர்மில் தங்கத்தால் நமக்கு ப்ராஃபிட் மட்டும்தான் இருந்திருக்கு. போன வருஷம் வரைக்கும் நான் எப்படி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்த்லி ஒரு 1 கிராம் கோல்டு வாங்கணும் அப்படிங்கிறதான் என்னோடய டார்கெட்டு. அந்த மாதிரி வாங்குகிற அந்த கோல்டு காயினையும் செய்முறைக்கோ இல்லை அந்த கோல்டு காயினோட விலை ஏறும்போதோ அதை விற்றுட்டு அந்த பணத்தை வேறு எதுக்காவது தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பற்றின என்னோடய ஒப்பீனியனே வேறு. கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு டெட் அசட்டு, அதிலிருந்து எந்த ஒரு இன்கமும் வராது அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த வருஷம் கோல்டு விலை ஏறி இருக்கிறத பார்க்கும்போது அதையும் ஒரு அசட் கிளாஸாக கன்சிடர் பண்ணி அதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கேன். அதுக்காக இவ்வளோ நாள் நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணவே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. Gold ETF, gold BeES, sovereign gold bond இதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் ஃபிசிக்கலாக ஒரு பெரிய கோல்டு ஜுவல்லரியாக நான் வாங்கினதில்லை. ஏன்னா என்கிட்ட தேவையான அளவுக்கு இருக்குது, இதுக்கு மேலே அதில் போய் இன்வெஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சதுனால வாங்கலை. ஆனால் சின்ன சின்னதாக ஏதாவது கோல்டு வாங்குறது, தோடா இல்லை மோதிரமா இல்லைனா ஏதாவது ஒரு செயின் அந்து போச்சுன்னா அதை கொடுத்துட்டு மாற்றுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் year எனக்கும் ஒரு ஐடியா இருந்தது, 10 பவுனில் ஒரு கோல்டு ஜுவல்லரி செட் வாங்கலாம் அப்படின்னு. அப்போது நான் விசாரிக்கும் போது ஒரு 5 லட்சமோ இல்லை 6 லட்சமோ தான் வந்தது. அன்னைக்கு நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, எதுக்காக இந்த அமௌண்ட்டை கொண்டு போய் நம்ம எப்பயாவது ஒரு தடவை யூஸ் பண்ணுற அந்த நகையில் இன்வெஸ்ட் பண்ணணும், அதுக்கு பதிலாக வேறு எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா மணி ரொட்டேஷனுக்கும் இருக்கும், அதுலேருந்து ப்ராஃபிட்டும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். அதனால தான் இந்த வருஷம் ஃபிசிக்கலாகவும் கோல்டை வாங்கி சேர்க்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கேன். என்ன மாதிரி எத்தனை பேர் லாஸ்ட் year இதே மாதிரி கோல்டு வாங்கணும்னு நினச்சி வாங்காமல் விட்டீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த 2026ல் என்னோட டார்கெட் பார்த்தீங்கன்னா மினிமம் 5 பவுனாவது எடுத்துடணும் அப்படின்னு யோசிக்கிறேன். அதுக்காக மாதம் மாதம் 1 கிராம் கோல்டு காயின் வாங்க போகிறேன். ஒரு சிலர் கேட்கலாம், இந்த கோல்டு காயின் வாங்குகிற பணத்தை நீங்கள் கோல்டு சிட்டில் போடலாமே, அப்படி போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல் தானே அப்படின்னு சொல்லலாம். இது கரெக்டு தான். ஆனால் நம்ம கோல்டு சீட் போட்டோம் அப்படின்னா எந்த கடையில் போட்டோமோ அந்த கடையில் மட்டும்தான் நம்ம எடுக்க முடியும். அந்த கடையில் டிசைன்ஸ் பெருசாக இல்லை அப்படின்னா சீட்டு போட்டுட்டோமே அப்படிங்கிறதுக்காகவே ஏதாவது ஒரு டிசைனை நம்ம பார்த்து எடுக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு அதில் விருப்பம் இல்லை, அதனால நான் போடலை. அடுத்ததாக டிஜி கோல்டில் போடலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் டிஜி கோல்டு வாங்கும்போது ஒரு ரேட் இருக்கும், நம்ம விற்கும்போது வாங்கின ரேட்டுக்கே விற்க முடியாது. நம்ம செல் பண்ணுற ரேட்டு அதில் கம்மியாக இருக்கும். இதை நான் ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன், அதனால இந்த ஆப்ஷனையும் நான் செலக்ட் பண்ண மாட்டேன். உங்களை பொறுத்த வரைக்கும் இது பெரிய லாஸ் இல்லை, இது வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட் தான் அப்படின்னு யோசிச்சா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்த வருஷம் எந்த மாதத்தில் எந்த டேட்டில் நான் கோல்டு வாங்க போகிறேன் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். 2026ல் கோல்டு வாங்குறதுக்காக நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க டேட்டை பார்த்தீங்கன்னா, ஒன்று அது ஃபெஸ்டிவல் டைமாக இருக்கும், அப்படி இல்லைன்னா எனக்கான ஒரு ஸ்பெஷல் டேவாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முக்கியமான நாளில் கோல்டு வாங்கும்போது அது நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனையும் கொடுக்கும், எக்ஸ்ட்ரா ஒரு ஹாப்பினஸ்ஸாகவும் இருக்கும். கோல்டு வாங்குறதுக்கான நல்ல நாள்னு பார்த்தோன்னா தேர்ஸ்டே இல்லை ஃப்ரைடேல வாங்கலாம். ஜனவரி 1 new year, புது வருஷத்தை தங்கத்தோட ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஜனவரி 1ஆம் தேதி கோல்டு காயின் வாங்க போகிறேன். ஜனவரி 14 பொங்கல் அன்னைக்கு கோல்டு வாங்குறது. அப்போது ஒரே மாதத்தில் 2 தடவை கோல்டு வாங்குற மாதிரி இருக்கும். உங்களால் வாங்க முடிஞ்சால் அந்த 2 நாளைக்கும் ஒவ்வொரு கிராம் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா அந்த 2 நாள்லையும் அரை அரை கிராம் வாங்க பாருங்க. அடுத்து பிப்ரவரி மாதம் 14th lovers day அன்னைக்கு 1 கிராம் கோல்டு வாங்கணும். மார்ச் 8 பெண்கள் தினம், நமக்கான நாளில் நம்மளே கொடுத்துக்கிற ஒரு கிஃப்ட்டுன்னு கூட எடுத்துக்கலாம். ஏப்ரல் 14 தமிழ் வருட பிறப்பு. அடுத்தது ஏப்ரல் 20 அட்சய திருதியை. மே மாதம் எந்த ஒரு ஃபெஸ்டிவலுமே இல்லை, அதனால அந்த மே மாதத்தோட ஃபஸ்ட் வீக்கில் தேர்ஸ்டேவோ இல்லை ஃப்ரைடேவோ 1 கிராம் கோல்டு காயின் வாங்கணும். ஜூனில் எனக்கு 2 ஸ்பெஷல் டேஸ் வரும். ஒன்று எங்களோட வெட்டிங் டே, இன்னொன்று என்னோட பெரிய பையனோட பர்த்டே. இந்த ஸ்பெஷல் டேஸ் உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் plan பண்ணிக்கோங்க. அடுத்து ஜூலையில் என்னோட பர்த்டே வரும். ஆகஸ்டில் என் சின்ன பையனோட பர்த்டே. அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்டில் இன்னொரு நாளும் இருக்குது. ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடி 18. இந்த ஆடி 18 அன்னைக்கு நம்ம வாங்குகிற எந்த பொருளாக இருந்தாலும் அது வந்து பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. செப்டம்பர் 4ஆம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி, செப்டம்பர் 14 விநாயகர் சதுர்த்தி. இந்த 2 நாளுமே எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அடுத்து அக்டோபர் 17 நவராத்திரி ஸ்டார்ட் ஆகும். இந்த நவராத்திரி செலிப்ரேஷனே சகல செல்வங்களும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அன்னைக்கு நம்ம ஒரு கோல்டு காயின் வாங்குகிறோம். November 8 Deepavali, November 14 children's day, டிசம்பரில் என் ஹஸ்பண்டோட பர்த்டே. இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்தோம் அப்படின்னா 18 நாள் வரும். இப்போது ஒரு வருஷத்தோட முடிவில் நம்ம 18 கிராம் கோல்டு காயின் சேர்த்துருப்போம். இப்போது நான் சொல்லியிருக்க இந்த டேட்டெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இதை வந்து ஒரு ஐடியாவாக வச்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட டேட்ஸை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் நான் சொல்லியிருக்க இந்த ஒவ்வொரு டேட்லேயும் ஒவ்வொரு கிராம் வாங்க பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்குங்க. அது ஒரு 100 மில்லிகிராமாக கூட இருக்கலாம். உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் எவ்வளவு அப்படிங்கிறத நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னால் இந்த ஒவ்வொரு டேட்லேயும் ஒவ்வொரு கிராம் சேர்க்க முடியும். அதே மாதிரி ஒரு சிலரால் இதை விட அதிகமாகவும் சேர்க்க முடியும், இதை விட கம்மியாகவும் சேர்க்க முடியும். எதுக்காக இதை நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, இதை பார்க்குற மற்றவங்களுக்கு இது ஒரு மோட்டிவேஷனாக இருந்து ஒரு சிலர் இதை ஃபாலோ பண்ணலாம். இன்னும் சில பேருக்கு இந்த மாதிரி சேர்க்கணுங்கிற ஆசை இருக்கும், ஆனால் அதை எப்போ எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கலாம். தங்கம் சேர்க்கறது யாருக்கு தான் பிடிக்காம இருக்கும் சொல்லுங்கள்? அப்படியே இது உங்களுக்கு பிடிக்கலனா கூட நாளைக்கு உங்களோட குழந்தைங்களோட ஃப்யூச்சருக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். போன வருஷம் தங்கத்தோட விலை ஏறுச்சு, அதே மாதிரி அடுத்த வருஷமும் தங்கத்தோட விலை டபுள் ஆகும் அப்படின்னு நான் சொல்லலை. ஒரு 4-5 வருஷம் கழிச்சு கூட தங்கத்தோட விலை ஏறுனா வேண்டான்னு நான் சொல்ல போகிறோம். இப்போது ஃபைனலாக ஒரு வருஷத்தில் நம்ம 18 கிராம் சேர்த்துருப்போம். 18 கிராம் அப்படிங்கிறது 2.25 பவுன். இது போக எக்ஸ்ட்ரா ஏதாவது அமௌண்ட் எனக்கு இந்த வருஷம் கிடைச்சது அப்படின்னா அதையும் நான் கோல்டில் தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். இந்த 2026ல் கோல்டு வாங்குறதுக்கு நீங்கள் என்ன plan பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே மொத்தமாக உங்களோட எல்லா பணத்தையும் ஒரே இடத்துல போட்டு சேவ் பண்ணாதீங்க. உங்களோட ஒவ்வொரு தேவைகளுக்கும் தனித்தனியாக சேவ் பண்ணுங்கள். 2026 டிசம்பரில் நான் என்னோட டார்கெட்டை அச்சீவ் பண்ணனா, இல்லை அதை விட அதிகமாக வாங்கினேனா, அதை விட கம்மியாக வாங்கினேனா அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான யூஸ்ஃபுல் ஃபினான்சியல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட சேனலான tamilpayanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. நாளை வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.